Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 66ஆம் அதிகாரம் 12வது வசனம். இதோ, நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் அவளிடமாக பாயும்படி செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வீட்டிலே சமாதானம், நம்முடைய எல்லைக்குள்ளே சமாதானம், நம்மை சூழ்ந்திருக்கிற எல்லா இடங்களிலேயும் நம்மை சார்ந்தவர்கள் எல்லாரிடத்திலேயும் நம்மை கொண்டு நதியைப் போல சமாதானத்தை நம்மை சுற்றிலும் பாய செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பல நாடுகளிலிருந்து அநேக பொருட்களையும் செல்வத்தையும் சவதரித்து கொள்ளும்படிக்கு ஆண்டவர் புரண்டு ஓடுகிற ஆற்றை போல நம்மை தேடி ஆசீர்வாதங்கள் பாய்ந்து வரும்படி ஆண்டவர் செய்வேன் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரியதான ஆசீர்வாதம் பாருங்கள். நம்முடைய தேவன் ஆசீர்வாதத்தை தேடி நீ போகாத, நான் உன்னை தேடி வர சொல்லுவேன், பாயும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே விசுவாசிப்போம். ஆண்டவர் எனக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், நதியைப் போல தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஐஸ்வர்யத்தையும் பல நாடுகளிலிருந்து எனக்கு புரண்டோடுகிற ஆற்றை போல என்னிடமாக ஆண்டவர் பாயும்படி செய்ய போகிறார் என்று விசுவாசிப்போம். ஆண்டவரிடத்தில் நன்றி சொல்லுவோம். நிச்சயமாக நம்முடைய நிலையை மாற்றுவார். நம்முடைய நிலைமை இப்படியே இருக்காது. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். திடீரென்று ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம மேல வெள்ளம் திடீரென்று புறப்பட்டு வந்து வழியில் இருக்கிறதான எல்லாத்தையும் அடித்து கொண்டு போகிறது போல நமக்கென்று ஆண்டவர் திடீரென்று ஒரு ஆசீர்வாத வெள்ளத்தை ஆற்றை பாயச் செய்ய போகிறார். திடீரென்று ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்ம மேலே பாய போகிறது. நிச்சயமாக நீங்கள் அந்த அதிசயத்தை காண்பீர்கள். விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லுவோம். கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்வாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பாய் நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு சமாதானத்தை நதியைப் போல தருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. அதே போல செல்வத்தை பல நாடுகளிலிருந்து புரண்டோடுகிற ஆற்றை போல பாய்ந்து உன்னிடத்தில் வரும்படி செய்வேன் என்று சொன்ன வார்த்தையின்படி வெள்ளத்தை போல எங்களை தேடி செல்வம் வரும் என்று சொன்ன வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அதன்படியே எங்களுக்கு நிறைவேற்றி தந்து நாங்கள் செல்வத்தை நாங்கள் ஐஸ்வர்யவான்களாகிறது மாத்திரமல்ல, மற்றவர்களும் எங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும்படியாக நாங்கள் அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக, உமக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக எங்களை மாற்றி தந்து நாமத்தை மேம்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றும் கரம் கூடர்ந்து எல்லாவற்றிலும் சமாதானத்தையும் புரண்டு ஓடுகிற ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு தந்த நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆப்படவிட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.